வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா கோவில்பட்டி டு கடலூர் ரோடு. அதில் கோவில்பட்டி டு எட்டயபுரம் ரோட்டில் போனால் நம்ம ஹோல்சேல் காய்கறி மார்க்கெட் வரும் திட்டங்குளத்தில். அந்த திட்டங்குளத்துக்கு ஆப்போசிட் சைடில் ரோட்டில் அந்த கடலூர் ரோட்டில் போனால் அந்த ரோட்டில் ரோட்டில் இருந்து மூணாவது ஸ்ட்ரீட்டில் ஒரு பிளாட் வந்து தெற்கு மேற்கு பார்த்த கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு வருது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. அதாவது உங்களுக்கு அந்த எட்டயபுரம் ரோட்டிலேருந்து வடக்கு திட்டங்குளம் வழியாக கடலூர் போகிற ரோட்டில் இந்த ரோட்டில் இருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை டு ஒன்றரை ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் அந்த தூரத்தில் இருக்குது இந்த சைட்டு. அதாவது திருமலை நகர், அதாவது கணபதி நகருக்கு ஆப்போசிட் சைடில் திருமலை நகர். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒன்று வந்து ஏழாயிரம் மணி ரோட்டில் திருமலை நகர்னு போட்டிருக்கேன், ஒரு பிளாட் இருக்குது. இந்த பிளாட் வந்து வடக்கு திட்டங்குளம், அதாவது வடக்கு அதாவது எட்டயபுரத்துலேருந்து உங்களுக்கு கடலூர் ரோட்டில் வடக்கு திட்டங்குளம் வழியாக அந்த ரோடு போகுது இல்லையா, அதில் அந்த ரோட்டிலேருந்து மூணாவது ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு தெற்கு மேற்கு பார்த்த பிளாட்டு மூணே முக்கால் சென்ட் விற்பனைக்கு வருது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. டோட்டலாக மூணே முக்கால் சென்ட். Thank you friends.